மகாவிஷ்ணுவை போற்றும் பாஞ்சராத்திர தீபம். சிவபெருமான் ஜோதி வடிவாக காட்சியளித்த தினத்தை திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடுகிறோம். அதுபோல மகாவிஷ்ணு ஜோதி வடிவாக தோன்றி உலகத்தை காத்த நாளை விஷ்ணு கார்த்திகை என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுகிறது. கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாள் திருக்கார்த்திகை திருநாளாகும். அதற்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்பட்டு கொண்டாடப்படுகிறது. ஒருமுறை பிரம்மதேவர் கலைமகளான சரஸ்வதி தேவிக்கு தெரியாமல் யாகம் ஒன்றை நடத்தினார். இதை அறிந்த சரஸ்வதி தேவி மிகவும் கோபம் கொண்டார். பிரம்மதேவரின் யாகத்தினை தடுக்க பிரம்மராட்சசன் என்ற அரக்கனை அனுப்பினார். அந்த அரக்கனும் யாகத்தை தடுக்கும் வகையில் உலகம் முழுவதையும் இருளில் மூழ்க செய்தான். இதனால் மனம் வருந்திய பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்தார். இதையடுத்து மகாவிஷ்ணு ஜோதி வடிவாக தோன்றி உலகின் இருளை போக்கினார். அத்துடன் அந்த அரக்கனையும் வதம் செய்தார். இவ்வாறு மகாவிஷ்ணு ஜோதி வடிவாக தோன்றி உலகத்தை காத்த நாளே விஷ்ணு கார்த்திகை என வைணவர்கள் கொண்டாடுகிறார்கள். அதன் நினைவாக அந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபடப்படுகிறது. அவ்வாறு ஏற்றப்படும் தீபத்திற்கு பாஞ்சராத்திர தீபம் என்று பெயர். பெருமாள் கோவில்களில் பாஞ்சராத்திர தீபம் என்ற பெயரில் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படும். இந்த நாளில் விளக்கு ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் மன நிம்மதியும் செல்வ வளமும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. வழக்கமாக வீட்டில் ஏற்றும் தீபத்துடன் ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். இது சிவவிஷ்ணு இருவருக்கும் உரிய வழிபாடாக கருதப்படுகிறது. திருமாலின் திவ்ய தேசங்களில் முதன்மையானதாக போற்றப்படும் திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பாஞ்சராத்திர தீபம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீப திருநாளன்று தொடர்ந்து மூன்று நாட்கள் சொக்கப்பனை ஏற்றப்படுகிறது. கோவில் கோபுரம் அருகே சொக்கப்பனை அமைக்கப்பட்டு கொளுத்தப்படும் போது நம்பெருமாள் கதிர் அலங்காரத்தில் எழுந்தருள்வார். பாஞ்சராத்திர தீபம் தினத்தன்று வீட்டை சுத்தம் செய்து அலங்கரிக்க வேண்டும். பின்பு வீட்டின் முன்பு கோலமிட்டு அதில் தீபம் ஏற்றுங்கள். பூஜை அறையில் உள்ள விஷ்ணு பகவானின் படத்திற்கு பூக்களால் அலங்கரித்து தாம்பூல தட்டில் ஐந்து மண் அகல் விளக்குகளை ஏற்றுங்கள். பெருமாளுக்கு பிரியமான நைவேத்தியங்களான புளியோதரை, தயிர் சாதம், பொங்கல் போன்றவற்றை படைத்தல் வேண்டும். அதன் பிறகு பெருமாளுக்கு தீபாராதனை காட்டி பெருமாள் மந்திரங்களை சொல்லி குடும்பத்துடன் வழிபட வேண்டும். நாம் ஏற்றும் ஐந்து விளக்குகள் பஞ்சபூதங்கள் இந்த அண்டத்தை ஆளுகின்றன என்பதை உணர்த்துகிறது. வீடுகளில் மட்டுமல்ல, பெருமாள் கோவில்களிலும் ஐந்து விளக்குகளை ஏற்றி வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் நற்பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்படும் சகல பிரச்சனைகளும் விலகி இன்பமுடன் வாழலாம். மன அமைதி, உயர்ந்த வாழ்க்கை அமையும். ஆயிரத்தி எட்டு மண் விளக்குகள். பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் கார்த்திகை மாத பாஞ்சராத்திர தீப திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரராக அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடத்தப்படும். அதன் பின் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெறும். திருமலை ஏழுமலையான் கோவிலில் ஆயிரத்தி எட்டு மண் விளக்குகள் ஏற்றப்படும். இதற்காக மண்பானையை இரண்டாக உடைத்து மேல் பாகத்தை கீழே வளையமாக வைத்து கீழ்ப்பாகத்தை ஒரு அகல் விளக்கு போல் பசுனை நிரப்பி தீபம் ஏற்றுவர். இந்த தீபம் கோவிலில் கருடாழ்வார் சன்னதி, நரசிம்ம சன்னதி, ஆஞ்சநேய சன்னதி போன்ற சன்னதிகளில் ஏற்றப்படும். பின்னர் கோவில் எதிரில் சொக்கப்பனை எரிக்கப்படும்.